Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு இந்த ஷார்ட்ஸ்ல நம்ம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தயான் சந்த் அவார்டிஸ் 2024, அதாவது மேஜர் தயான் சந்த் அவார்டை இந்த 2024ல ஸ்போர்ட்ஸ்க்காக பெற்ற பர்சன்ஸ் யார் யாரு? ஏன்னா தயான் சந்த் அவார்டை எதுக்கு தருவாங்க? விளையாட்டு துறைக்கு, ஸ்போர்ட்ஸுக்கு தான் தருவாங்க. ஸோ இந்த விளையாட்டு துறையில பெற்றவர்கள் மொத்தம் 4 பேர் பெற்றிருக்கிறார்கள். மிக உயரிய விருது, விளையாட்டுக்கு கொடுக்கக்கூடிய மிக உயரிய விருது இந்த 4 பேர் பெற்றிருக்காங்க. அதுல முதலாம் அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தமிழகத்தையும் சரி நம்ம இந்தியாவையும் சரி உலக அளவுல பேச வச்ச, உலக அளவுல திரும்பி பார்க்க வச்ச ஸ்ரீ குகேஷ் டி அவர்கள். இவர் வந்து ஒரு சதுரங்க சாம்பியன்ஷிப், உங்களுக்கு தெரியும், வேர்ல்டு சாம்பியன்ஷிப் டைட்டில் வந்து தட்டி தூக்கினாருன்னு சொல்லிட்டு, ஸோ அவருக்கு வந்து தயான்சந்த் அவார்ட், ஸ்போர்ட்ஸ் அவார்டு வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மனு பக்கர். ஒலிம்பிக்ஸ்ல போயிட்டு 2 மெடல்களை தட்டி தூக்கிட்டு வந்தாங்க துப்பாக்கி சுடுறதன் மூலமாக. ஸோ ஷூட்டிங், அவர்கள் எந்த விளையாட்டோட தொடர்புடையவர்கள் தான் பெரும்பாலும் உன்னுடைய கேள்வியாவே இருக்கும். ஸோ அப்போ மனு பக்கர் அவர்கள் ஷூட்டிங்கோட தொடர்புடையவர், துப்பாக்கி சுடுதல். அடுத்தது ஹர்மன் பிரீத் சிங் அவர்கள் வந்து எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் என்றால் பாத்தீங்கன்னா ஹாக்கி. ஓகேங்களா? சோ நான்காம் அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பிரவீன் குமார். இவர் வந்து ஒரு மிகப்பெரிய தடகள வீரர், அதாவது வந்து மாற்றுத்திறனாளி அடிப்படையில வந்து செலக்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு தடகள வீரர், மாற்றுத்திறனாளி இவர் ஒரு பிரவீன் குமார் அவர்கள். சோ இந்த 4 பேருக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசாங்கம் வந்து தயான்சந்த் அவார்டை வந்து என்ன பண்ணிருக்காங்க, கேல் ரத்னா அவார்டை வந்து சிபாரிசு பண்ணி கொடுத்திருக்காங்க. சோ இது போன்ற பல தகவல்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்க முப்படை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம இதை உங்க வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? So thank you.